بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நாமெல்லாம் ரமதானுடைய 26வது நோன்பை நோற்ற நிலையில் நாம் இருந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நேற்றைய மார்க்க வகுப்பிலே நாம் சுவர்க்கத்தின் மீது நாம் ஆசை வைக்க வேண்டும். எப்படியெல்லாம் நல்லடியார்கள், நபிமார்கள், அதே போன்று சஹாபாக்கள் உயரிய சுவர்க்கத்தின் மீது ஆதரவு வைத்தார்கள், ஆசை வைத்தார்கள். அவர்கள் எப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதை பற்றி நாம் நேற்றைய உரையிலே பார்த்தோம். அதே தொடரில் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மூமினான அடியானும் சுவர்க்கத்துடைய இன்பங்களையும் நரகத்துடைய வேதனைகளையும் புரிந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நாளை மறுமையில் நரகத்துக்கு உரிய ஒரு அடியானை கொண்டு வரப்படும். எப்படி? அந்த அடியான் நரகத்துக்கு நுழைய போகின்றவன். அல்லாஹு தாலா அவனை நரகத்திலே நுழைவிப்பதற்கு முன்னால் என்ன செய்வான் தெரியுமா? ஃபயுஸ்பகு சபகத்தன் ஃபின்னார். அவனை நரகத்திலே நுழைவிப்பதற்கு முன்னாடி அந்த நரகத்துக்குரிய மனிதனை அந்த நரகத்திலே ஒரு நொடி போட்டு எடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். ஃபயுஸ்பகு சபகான்னு சொன்னா நம்ம ஷாயில போட்டு எடுப்போமே, முக்கி எடுப்போமே, அந்த வார்த்தை தான் அரபுல அப்படி சொல்றது. அந்த மனிதன் நரகத்துக்கு தான் போக போறான். ஆனா நரகத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு போடு போட்டு எடுக்கப்படும், ஒரு செகண்ட். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதன் தெரியுமா? உலகத்தில் அவனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தவன், சந்தோஷமாக வாழ்ந்தவன். மகிழ்ச்சி சந்தோஷம் சொன்னா உலகத்துடைய இன்பங்களை அனுபவித்துக் கொண்டு. உண்மையான மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது ஈமான். அதுதான் Islam, ஈமான், இபாதத், இதுல உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய இன்பங்கள் என்பது உலகத்துடைய இன்பங்கள். நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம், இறை நிராகரிப்பாளர்கள் தான் உலகத்திலே பெரும் பெரும் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், பணக்காரர்களாக இருக்கிறார்கள். உலகத்துடைய அதிகமான கட்டுப்பாடு எல்லாம் அவர்களுடைய கைகளிலே இருக்கிறது. என் உலகத்துடைய இன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது அல்லாஹ்வுடைய சுன்னாவாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும், ஃபிரௌன் உலகத்தில் எப்படியெல்லாம் பெருமை அடித்து வாழ்ந்து கொண்டிருந்தான். ஃபிரௌனுடைய சபையிலே இருந்த ஒரு செல்வன் தான் காரூன். காரூனுடைய செல்வத்தை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். எப்படியெல்லாம் அல்லாஹு தஆலா அவனுக்கு சொத்து செல்வங்களை வழங்கியிருந்தான். அன்புக்குரியவர்களே, ஆனால் அந்த சொத்து செல்வங்கள் அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. இப்படி உலகத்திலே இன்பங்களிலும் எல்லா வகையான நலவுகளையும் பெற்று வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதன், உலகத்தில் அவன் ஒரு கஷ்டத்தை கூட அனுபவித்திருக்க மாட்டான், ஒரு நோயை கூட சந்தித்திருக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு மனிதன். ஆனால் அல்லாஹ்வுடைய முடிவு என்ன? நரகத்துக்குரியவன். அப்போ ஒரு செகண்ட் நரகத்துல போட்டு எடுத்து அல்லாஹு தாலா அந்த மனிதனை பார்த்து கேட்பான், யப்ன ஆதம், ஏ மனிதா, ஹல் ரஐத நஈமன் கத் ஹல் மர்ர பிக. அதாவது அல்லாஹ் கேட்பான், ஏ மனிதா, உலகத்திலே உன்னுடைய வாழ்நாளில் ஏதாவது நலவை கண்டிருக்கிறாயா? ஏதாவது மகிழ்ச்சியை இன்பத்தை அனுபவித்திருக்கிறாயா என்று கேட்பான். சுபஹானல்லாஹ். அந்த மனிதன் 60 வருடம் 70 வருடம் வாழ்க்கை என்று சொன்னால் முழுக்க முழுக்க இன்பத்திலே இருந்தவன். நமக்கு இப்ப சொல்றேன்னு சொன்னா உலக கோடீஸ்வரன் சொல்லலாம், அப்படியே இல்லையா? உலகத்துடைய முதல் தர கோடீஸ்வரர்கள் எப்படியெல்லாம் வாழ்வார்கள் நம்ம சிந்திச்சோம் என்று சொன்னா அப்படிப்பட்டவர்கள். ஆனா நரகத்துக்குரியவர்களாக மரணித்தார்கள்.
ஆனால் ஒரு செகண்ட் போட்டு எடுத்தவுடன் அல்லாஹு தாலா உலகத்திலே உன்னுடைய வாழ்க்கையில் இன்பங்களை கண்டாயா என்று கேட்டவுடன் அந்த மனிதன் வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, இறைவனின் மீது அல்லாஹ்வின் மீது சத்தியம் என்று சொல்வான், யா அல்லாஹ், என்னுடைய வாழ்நாளில் உலக வாழ்க்கையில் எந்த ஒரு நலவையும் நான் காணவில்லை, எந்த ஒரு இன்பத்தையும் நான் அனுபவிக்கவில்லை, எந்த ஒரு சந்தோஷத்தையும் நான் காணவில்லை என்று அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்வான். நமக்கு இதுல என்ன புரியுது? நரகத்துடைய ஒரு செகண்ட், ஒரு நொடி பொழுது போட்டெடுத்தவுடன் உலகத்திலே அவன் அனுபவித்த எல்லா இன்பங்களையும் மறந்து விடுகிறான். அவ்வளவு நரகத்துடைய தண்டனை என்பது, நரகம் என்பது மிக மிக பயங்கரமானது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இன்னொரு மனிதன், ஆனால் மின் அஹ்லில் ஜன்னா, அவன் சுவர்க்கத்துக்குரிய மனிதன். அவன் யாரு? சுவர்க்கத்துக்குரிய மனிதன். அல்லாஹு தாலா அவன் சுவர்க்கத்துக்கு தான் போக போறான். சுவர்க்கத்திலே நுழைந்து அவன் இன்பங்களை அனுபவிக்க போகிறான். அல்லாஹு தாலா அவனை சுவர்க்கத்திலே நுழைவிப்பதற்கு முன்னால் ஆரம்ப அந்த மனிதனை போன்று ஃபயுஸ்பகு சபுகத்தன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே ஒரு நொடி அவனை போட்டெடுக்குமாறு சொல்லப்படும். அன்புக்குரியவர்களே, அந்த மனிதனையும் சுவர்க்கத்திலே போட்டெடுக்கப்படும். இந்த மனிதன் எப்படிப்பட்டவன்? உலகத்திலே எந்த ஒரு சந்தோஷத்தையும் காணாதவன், உலகத்துடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இன்பத்தையும் அனுபவிக்காதவன். சில பேர் சொல்லுவாங்களே, நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டம்தான், துன்பம்தான், நம்ம எப்பொழுதும் நோயாளிகளாகவே இருக்கிறோம், வறுமையிலே இருக்கிறோம், கஷ்டத்திலே இருக்கிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களிடத்திலே ஈமான் இருக்கும் என்று சொன்னால், சாலிகான ஆமால்கள் நல்லறங்கள் இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய இபாதத்துகள் செய்து வாழ்ந்து சுவர்க்கத்துக்குரியவர்களாக மரணித்து அல்லாஹு தாலா அப்படி ஒரு செகண்ட், ஒரு நொடிப்பொழுது சுவர்க்கத்திலே போட்டு எடுத்து அந்த மனிதனிடத்தில் அல்லாஹ் கேட்பான், யப்ன ஆதம் ஹல் ரஐத புஅசன் கத். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, ஏ மனிதா, உன்னுடைய உலக வாழ்நாளில் ஏதாவது கஷ்டத்தை சந்தித்திருக்கிறாயா, ஏதாவது துன்பங்களை நீ அனுபவித்திருக்கிறாயா என்று கேட்கப்படும். அந்த மனிதன் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்வான், வல்லாஹி அல்லாஹ், யா அல்லாஹ், உன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், என்னுடைய வாழ்நாளில் நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் காணவில்லை, எந்த ஒரு துன்பத்தையும் காணவில்லை. சுபஹானல்லாஹ். பாருங்க, உலகத்துடைய 60-70 வாழ்நாளில் முழுமையாகப்பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் சுவர்க்கத்துடைய ஒரு நொடிப்பொழுது இன்பம் அவனை மறக்கடிக்க செய்துவிட்டது என்று சொன்னால் சுவர்க்கத்துடைய இன்பங்கள் என்பது எவ்வளவு உயர்வானதாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, எனவே இப்படிப்பட்ட சுவர்க்கத்துக்கு நாம் ஆதரவு வைக்க வேண்டும். அந்த சுவர்க்கத்தை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். அல்லாஹு தாலா எப்படி அழைப்பு விடுக்கிறான்? சுவர்க்கத்தின் பக்கம் அல்லாஹு தாலா அழைப்பு விடுக்கும் பொழுது விரைந்து வருமாறு சொல்கிறான். தவழ்ந்து வருமாறு சொல்லல, மெதுவாக வருமாறு சொல்லல. எப்படி சொல்றான்? வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மிர் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாதி வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு வானங்கள் பூமியை போன்று விசாலமான சுவர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று சொல்கிறான். அது யாருக்கு தயார்படுத்தப்பட்டிருக்கிறது? சுவர்க்கத்தை ஆசை வைக்கக்கூடிய எல்லாருக்கும் அது தயார்படுத்தப்பட்டு வைக்கப்படவில்லை. ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, கனவு கண்டால் மட்டும் போதாது, அந்த சுவர்க்கத்துக்குரியவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை என்பது சுவர்க்கத்துக்குரியவர்களாக அந்த வாழ்க்கையாக அமைய வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், உஇத்தத் லில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு அது தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துக்கு ஆரம்பமாக செல்லக்கூடியவர்கள். சுவர்க்கத்துக்கு முதலாவதாக செல்லக்கூடியவர்கள் ரசூல்மார்கள். ரசூல்மார்களிலும் முதலாவதாக சுவர்க்கத்துக்கு நுழையக்கூடியவர்கள் எங்கள் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப நபி அவங்க தான் முதலாவது சுவர்க்கத்தில் நுழைவாங்க. அடுத்ததாக யாரு நுழைவார்கள்? ரசூல்மார்கள் நுழைவார்கள். அடுத்ததாக யார் என்று சொன்னால் நபிமார்கள் சொர்க்கத்திலே நுழைவார்கள். அடுத்து ஒவ்வொரு நபிமார்களுடைய உம்மத்தினர்கள் சுவர்க்கத்திலே நுழைவார்கள். நம்ம ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், நபிமார்கள் சுவர்க்கத்திலே நுழைந்தவுடன் இறை தூதர்களின் சமுதாயத்தில் முதல் சமுதாயமாக சுவர்க்கத்திலே நுழையக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாகிய நாமாக இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, சுவர்க்கத்துக்கு எப்படி வரவேற்கப்படும்? சலாமுன் அலைக்கும் திபுத்தும் ஃபதுஹுலூஹா ஹாலிதீன். வானவர்கள் வரவேற்பார்கள். வானவர்கள் எப்படி வரவேற்பாங்க? சலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், உங்களுக்கு அமைதி உண்டாகட்டும், இந்த இன்பகரமான சுவர்க்கத்திலே நுழைந்து விடுங்கள். ஃபதுஹுலூஹா ஹாலிதீன், இந்த சுவர்க்கத்திலே நிரந்தரமாக குடியமருங்கள் என்று சொல்லப்படும். அன்புக்குரியவர்களே, எப்படிப்பட்ட ஒரு இன்பகரமான அழைப்பு!
அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு அழைப்பாளர் அழைப்பு விடுப்பார். என்ன அழைப்பு தெரியுமா? உலகத்திலே நாம் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலும் எவ்வளவு இன்பகரமாக வாழ்ந்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன பயம் சொல்லுங்க? நாம் எப்பொழுதாவது மரணிப்போம். நீங்க பார்ப்ப, உலகத்திலே உலக கோடீஸ்வரர்கள், முதல் தர கோடீஸ்வரர்களாக இருக்கக்கூடியவர்களில் கூட எவ்வளவு சொத்து பணங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கும். என்ன? நான் மரணித்து விடுவேன் என்ற பயம் இருக்குமா இல்லையா? சில டைமுக்கு அவங்களுக்கு பல நோய்கள் இருக்கும், ஒழுங்காக சாப்பிடக்கூட முடியாமல் இருக்கும். இது உலக வாழ்க்கை இப்படி. ஆனால் மறுமையில் அப்படி அல்ல. அல்லாஹு தாலா மூமின்களுக்கு சுவர்க்கத்துடைய இன்பங்களை எப்படி தயார்படுத்தி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இப்ப சுவர்க்கத்தில் இவங்க சுவர்க்கத்துடைய வாயில்கள் திறக்கப்படும். நபி அவங்க சொல்றாங்க, லில் ஜன்னதி சமானியத்து அபுவாப், சுவர்க்கத்துக்கு 8 வாசல்கள் இருக்கிறது. சுவர்க்கத்துக்கு எத்தனை வாசல்கள்? 8 வாசல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வணக்கசாலிகளும் எந்த இபாதத்துகளை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்களோ அந்தந்த வாயிலூடாக அழைக்கப்படுவார்கள். பாபு சலா, தொழுகை வாயில் இருக்கும். தொழுகையாளிகள் பாபு சலா, தொழுகை வாயிலூடாக சொர்க்கத்தில் நுழைவார்கள். பாபு சதகா, தர்மம் என்ற வாயில் இருக்கும். உலகத்திலே யாரெல்லாம் ஜகாத் கொடுத்தார்களோ, தர்மம் புரிந்தார்களோ அந்த வாயிலூடாக நுழைவார்கள். அன்புக்குரியவர்களே, பாபுர் ரையான், ரையான் என்ற வாயில் இருக்கும். அல்லாஹு தாலா அவருடைய அழைப்பாளர்கள் அழைப்பு விடுப்பார்கள். ஐன சாயிமூன், நோன்பாளிகள் எங்கே என்று கேட்கப்படும். நோன்பாளிகள் வருவார்கள், அவங்க ரையான் என்ற வாயிலூடாக நுழைவார்கள். நோன்பாளிகள் ரையான் என்ற வாயிலூடாக நுழைந்தவுடன் அந்த வாசல் அப்படியே மூடப்படும், அடுத்த வாசல்கள் எல்லாம் திறந்திருக்கும். சுபஹானல்லாஹ், பாருங்க, இப்ப எல்லாரும் சுவர்க்கத்திலே நுழைவார்கள். ஒரு அழைப்பாளர் அழைப்பு சொல்வார், எப்படி தெரியுமா? 4 விடயங்களை சொல்வார்கள். 4 விடயங்களை கொண்டு நன்மாராயம் சொல்வார். என்ன தெரியுமா? சுவர்க்கவாசிகளே, நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நன்மாராயம் பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னலக்கும் அன் தஷிப்பு, அதாவது அன் தஷிப்பு ஃபலா தஹ்ரிமு அபதா, சுவர்க்கத்திலே நீங்கள் எப்பொழுதும் வாலிபர்களாகத்தான் இருப்பீர்கள். உங்களுக்கு முதுமை என்பது வராது, உங்களுடைய வயது கூடாது, ஒரே வயதுதான், எல்லாருக்கும் ஒரே வயதுதான். வாலிப வயதிலே தான் எல்லாரும் இருப்பார்கள். உலகத்திலே நம்ம யோசிக்கலாம், உலகத்துல ஒரு குடும்பமாக சுவர்க்கம் சென்றால், குடும்பமாக ஒரு ஈமானிய குடும்பத்துடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணித்தால் அனைவரும் குடும்பமாக சுவர்க்கம் செல்வார்கள். அப்பாவுக்கும் ஒரு வயசுதான், பையனுக்கும் ஒரு வயசுதான், தாத்தாவுக்கும் ஒரு வயசுதான். உலகத்துல தான் வயசு வித்தியாசம். சொர்க்கத்துக்கு போகும்பொழுது எப்படி? தாத்தாவும் ஒரே வயசுல போவாரு, அவருடைய மகன் அவரும் ஒரே வயசுல போவாரு, அவருடைய மகன் பேர பிள்ளை அவரும் ஒரே வயசுல போவாரு. சுபஹானல்லாஹ், எல்லாரும் ஒரே வயசில் போவார்கள். அல்லாஹ் தஆலா அப்படியான ஒரு பாக்கியத்தை வைத்திருக்கிறான். அப்ப அந்த அழைப்பாளர் சொல்வார், இந்த சுவர்க்கத்திலே என்றும் நீங்கள் வாலிபர்களாக இருப்பீர்கள், உங்களுக்கு முதுமை என்பது கிடையாது. அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக என்ன தெரியுமா? வ இன்னலக்கும் அன் தன்அமு ஃபலா தப்அசு அபதா. இந்த சுவர்க்கத்திலே எப்பொழுதும் உங்களுக்கு இன்பங்களும் சந்தோஷங்கள் மட்டும்தான், சிரமம் கஷ்டம் நோய் எதுவும் கிடையாது என்று சொல்வார். அடுத்ததாக அன்புக்குரிய சகோதரர்களே சொல்வாரு, உங்களுக்கு இங்கே நோய் என்பது வராது, எப்பொழுதும் ஆரோக்கியமாகத்தான் நீங்கள் இருப்பீர்கள். அங்க போய் கொலஸ்ட்ரால் என்று சொல்ல தேவையில்ல, அங்க போய் என்ன செய்ய தேவையில்ல, எனக்கு சுகர் வருத்தம், எனக்கு அந்த வருத்தம் இந்த வருத்தம் எதுவும் இல்லை, அனைவரும் ஆரோக்கியமுடையவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட ஒரு பலத்தை கொடுப்பான் தெரியுமா? சுவர்க்கவாசிகளுக்கு 100 மனிதர்களுடைய பலத்தை கொடுப்பான். 100 மனிதர்கள் இருந்தால் அவர்களுக்கு எந்த அளவு பலம் இருக்குமோ அப்படிப்பட்ட பலத்தை அல்லாஹு தாலா கொடுப்பான். நான்காவது நற்செய்தி என்ன தெரியுமா? வ இன்ன லக்கும் அன் தஹ்யௌ ஃபலா தமூது அபதா. இந்த சுவர்க்கத்திலே என்றென்றும் நீங்கள் உயிருடன் இருப்பீர்கள், உங்களுக்கு மரணம் என்பதே வராது. சுபஹானல்லாஹ். என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு சுவர்க்கத்திலே எப்பொழுதும் உயிருடன், உங்களுக்கு மரணம் என்பதே வராது. 100 வருஷமா, 1000 வருடங்களா, லட்சக்கணக்கான வருடங்களா, கோடிக்கணக்கான வருடங்கள் கடந்து செல்லும், மரணம் என்பது வராது. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அதாவது சொல்றாங்க, இந்த 4 நற்செய்திகளையும் பெற்றவர்களாக சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்திலே நுழைவார்கள். எப்படி நுழைவாங்க தெரியுமா? சந்தோஷத்தால அவங்க அல்லாஹ்வை புகழ்வார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹஸன். எங்களுடைய அனைத்து கவலைகளையும், நம்முடைய அனைத்து கவலைகளையும் போக்கி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து சுவர்க்கத்திலே நுழைவார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த பாக்கியத்தை ஆதரவு வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட பாக்கியத்துக்காக நாம் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக வணங்க வேண்டும். சுவர்க்கத்திலே நுழைந்தால் யார் இருப்பார்கள்? நபிமார்கள் இருப்பார்கள்.
சுவர்க்கத்துக்குரியவர்களாக நாம் நுழைந்தால் யாரை பார்க்கலாம்? நபிமார்களை நமக்கு பார்க்கலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கலாம். நாம் நபிமார்களுடைய வரலாறுகளை படிக்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு எவ்வளவு மகத்தான வரலாறு, எவ்வளவு படிப்பினை உள்ள வரலாறு. சுப்ஹானல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நமக்கு பார்க்கலாம், பேசலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு அல்லாஹ் தஆலா அஹ்ஸனல் கஸஸ் என்று சொல்கிறான். அழகான வரலாறு, முன்மாதிரி மிக்க வரலாறு. அல் குர்ஆனிலே சூரா யூசுப் அத்தியாயம். அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கலாம், அவர்களுக்கு நமக்கு சலாம் சொல்லலாம். ஏன் இவ்வளவுக்கு மேலால் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட காணக்கூடிய பாக்கியம், அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? சுவர்க்கவாசிகளுக்கு கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, இதை நாம் ஆதரவு வைக்க வேண்டும். இதை நாம் என்ன செய்யணும்? ஆதரவு வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சுவர்க்கத்திலே எல்லாம் இன்பங்கள் தான். எப்படிப்பட்ட இன்பம் தெரியுமா? உலகத்திலே எந்த ஒரு கண்களும் பார்த்திருக்காத அப்படிப்பட்ட இன்பங்களை, அவ்வளவு இன்பங்கள் சுவர்க்கத்திலே இருக்கும். எந்த ஒரு காதினாலும் கேட்டிருக்க முடியாது, எந்த உள்ளத்தினாலும் சிந்தித்து பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட இன்பங்கள் சுவர்க்கத்திலே இருக்கும். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சுவர்க்கத்திலே ஒரு மார்க்கெட் இருக்கும் சொல்றாங்க. இன்ன ஃபில் ஜன்னத்தி லசூகன், சுவர்க்கத்திலே ஒரு மார்க்கெட் இருக்கிறது. அந்த மார்க்கெட் எப்படி தெரியுமா? வெள்ளிக்கிழமை நாளில் மக்கள் எல்லாம் ஒன்று சேருவார்கள். அதாவது நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம், வெள்ளிக்கிழமை வந்து எங்க ஒன்று சேர்றது? நம்ம சொல்லுங்க, எங்க ஒன்று சேர்றது? ஒவ்வொரு இடத்துல ஒன்று சேர்றோமா இல்லையா? நண்பரோடு சேர்ந்து பேசுறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சுவர்க்கத்திலே ஒரு மார்க்கெட் இருக்கிறது, வெள்ளிக்கிழமை நாளில் சுவர்க்கவாசிகள் ஒன்று சேருவார்கள். அப்ப வீட்டில இருந்து என்ன செய்வாங்க? சொர்க்கத்துடைய அவங்களோட மாளிகையிலிருந்து இருந்து ஆண்கள் எல்லாம் அந்த மார்க்கெட்டுக்கு போயிடுவாங்க. இது சஹீஹ் புகார்ல வரக்கூடிய செய்தி. போனா ஒரு காற்று வீசும். அந்த காற்று அடித்தவுடன் அவர்கள் அவர்களுடைய மனைவிமார்களிடத்திலிருந்து எப்படி வெளியாகி சென்றார்களோ அதை விட அழகாகி விடுவார்கள். சுபஹானல்லாஹ். அழகு கூடிக்கொண்டே செல்லும், இன்பங்கள் கூடிக்கொண்டே செல்லும். அப்ப மார்க்கெட்டுக்கு போனதுக்கு பின்னால நம்ம இன்றைக்கு இங்க மார்க்கெட்டுக்கு போனா மார்க்கெட்டுக்கு போய் வீட்டுக்கு வரும் பொழுது எப்படி உடுத்த ஆடையை மாத்தணும், அப்படியே இல்லையா? வியர்வையோட வந்து என்ன செய்யணும்? சில பேர் குளிப்பாங்க, அப்படியே இல்லையா? சூடு காலத்துல போனா அப்படியே முகமெல்லாம் கருத்து, வியர்வை சிந்தி வீட்டுக்கு வந்து ஏசியை போடணும், அப்படியே இல்லையா? ஆனா சுவர்க்கத்துடைய மார்க்கெட் அப்படி அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு காற்று வீசும், அந்த காற்று அவர்களுடைய மேனியில் பட்டால் அப்படி அவர்கள் இன்னும் அழகாகி விடுவார்கள். சுபஹானல்லாஹ். இப்ப வீட்டுக்கு வருவாங்க, அவர்களுடைய சுவர்க்கத்துடைய மாளிகைக்கு வருவார்கள். வந்து அவர்களுடைய மனைவிமார்கள் இருப்பார்கள். யாரெல்லாம் உலகத்திலே கணவன் மனைவி ஈமானுடன் மரணித்தால் அவர்கள் கணவன் மனைவியாக சுவர்க்கத்திலே இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப மனைவி கேப்பா, நீங்க வீட்டிலிருந்து வெளியாகி செல்லும் பொழுது இருந்த அழகை விட அழகு கூடி வந்திருக்கிறீங்களே, சுபஹானல்லாஹ், என்ன காரணம்? இன்றைக்கு அப்படி கேட்பாங்களா? இன்றைக்கு வீட்டிலிருந்து வெளியே போட இவ்வளவு கருத்து வந்திருக்கிறீங்க, இவ்வளவு வியர்வையோட வந்திருக்கிறீங்க, இப்படிதான் நம்ம கேட்பாங்க. ஆனா சுவர்க்கத்துல மனைவிமார்கள் கேட்பார்கள், உங்களுடைய அழகை அதிகமாகி விட்டது, அதிகமாக அழகாகி விட்டீர்கள், என்ன காரணம்? அவங்க சொல்லுவாங்க, இதான் காரணம். கணவன்மார் ஆண்கள் சொல்வார்கள், நாம வீட்டிலிருந்து வெளியாகும் பொழுது நீங்கள் இருந்த அழகை விட உங்களுடைய அழகும் அழகாகிவிட்டது என்று சொல்லுவாங்க மனைவிமார்களை பார்த்து. சுபஹானல்லாஹ். இப்படியான இன்பங்கள் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சுவர்க்கத்திலே ஒரு மரம், எப்படிப்பட்ட மரம் தெரியுமா? ஒரு மரம் இருக்கும், அதனுடைய நிழல் எந்த அளவுக்கு நீண்டிருக்கும் தெரியுமா? அதனுடைய நிழலுடைய தொலை தூரம் சுபஹானல்லாஹ், ஒரு வேகமாக சொல்லக்கூடிய குதிரை 100 வருடம் வேகமாக பிரயாணம் செய்தால் அந்த குதிரையுடைய பிரயாணம் முடிந்துவிடும், அந்த மரத்துடைய நிழல் முடிவடையாது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபீ தில்லின் மம்தூத், குர்ஆன்ல சொல்கிறான் சூரத்துல் வாக்கியால. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான இன்பங்கள், மகிழ்ச்சிகள், எல்லா சந்தோஷங்களும் நாளை மறுமையில் அல்லாஹு தஆலா சுவர்க்கத்திலே நல்லடியார்களுக்கு ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். இப்படிப்பட்ட இன்பங்களை நமக்கு இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியாது, நாம் போராட வேண்டும். இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுசுலா ஹாலிதீன ஃபீஹா லா யப்கூன அன்ஹா ஹிவலா. அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் கஹ்ஃப் கடைசியிலே, யாரெல்லாம் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நாளை மறுமையில் வழங்கக்கூடிய மகத்தான நட்பாக்கு என்ன தெரியுமா? கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுசுலா, ஃபிர்தௌஸ் என்ற உயர்தரமான சுவர்க்கம். இன்ஷா அல்லாஹ் அந்த சுவர்க்கத்தை பத்தி நான் நாளைக்கு உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். அப்ப உயர்தரமான ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கம், அதிலே அவர்கள் வீற்றிருப்பார்கள். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். லா யப்கூன அன்ஹா ஹிவலா, அந்த சுவர்க்கத்தை விட்டு வெளியாகிறதுக்கு ஒரு கணம் கூட அவர்கள் விருப்பப்பட மாட்டார்கள்.
உலகத்தில் நாம் எவ்வளோ ஒரு சொகுசான இடத்துக்கு போனாலும், ஒரு இன்பகரமான இடத்துக்கு போனாலும், கொஞ்ச நேரம் போயிட்டேன்னு சொன்னா, கொஞ்சம் காலம் போயிட்டேன்னு சொன்னா, அந்த இடத்துல இருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ஆசைப்படுவோம். அப்படியே இல்லையா? ஒரு நாட்டுக்கு போனா இன்னொரு நாட்டுக்கு போக ஆசைப்படுவோம், ஒரு ஊருக்கு போனா இன்னொரு ஊருக்கு போறதுக்கு ஆசைப்படுவோம். ஆனா சுவர்க்கம் அப்படி அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், லா யபுகூன அன்ஹா ஹிவலா. சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தை நுழைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அந்த சொர்க்கத்துட்டு வெளியாகிறதுக்கு அவர்கள் விருப்பப்பட மாட்டார்கள். அல்லாஹு தஆலா அப்படி இன்பகரமான ஒரு இல்லமாக, ஒரு இடமாகத்தான் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை வைத்திருக்கிறான். எனவே நாம் ரமதானுடைய கடைசி 10 இரவுகள் இருக்கிறோம். இன்றைய இரவு என்பது 27வது இரவு, லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். அதிகமாக நாம் துவா செய்வோம், நமக்காக வேண்டி, நம்முடைய பெற்றோருக்காக வேண்டி, நம்முடைய மனைவி மக்கள், அனைத்து முஸ்லிம்களுக்காக வேண்டி சுவர்க்கத்தை கேட்டு நாம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி, இந்த துவாவை அதிகப்படுத்துங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன்னார், சுவர்க்கத்தை கேட்கக்கூடிய, நரகத்திலிருந்து பாதுகாப்பை தேடக்கூடிய இந்த துவாவை நாம் அதிகப்படுத்துவோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.